என்னதான் ஒரு பக்கம் நம்மளுடைய விஷால் சமுதாயம் தொண்டு அப்படி இப்படின்னு சுத்திக்கிட்டு இருந்தாலும் அவருடைய கான்செப்ட்ல அவர் கொஞ்சம் கூட மாறவே இல்லைங்க. அதாவது நம்மளுடைய தயாரிப்பாளர் சங்க தேர்தல் பணி தற்போது மும்முரமா நடந்து வந்துட்டு இருக்கு. கூடிய விரைவிலேயே தயாரிப்பாளர் சங்க தேர்தல் நடைபெறும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நம்பர் ஒன் நடிகையான ஒன்பது தாரா, அதாவது ஒன்பது தாரான்னு சொன்னாலே யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க நடிக்கும் படங்களில் ப்ரொமோஷன்களை அவங்க கலந்துக்கிறதே கிடையாதுங்க. மீடியாக்களின் கேள்விகளுக்கு பதில் அளிக்கிறதுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கிறதுனால தான் ப்ரொமோஷன்ஸ்ல கலந்துக்கிறது இல்லை அப்படின்ட்டு நம்ம எல்லாமே நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் அவங்க ப்ரொமோஷன்ல கலந்துக்கிட்டா அந்த படம் ஓடாது அப்படின்னு அவங்க ஒரு சென்டிமெண்ட் ரீசனும் சொல்லியிருக்காங்க. தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் போட்டியிடுற நம்மளுடைய விஷால் அணி நம்மளுடைய நயன்தாராவை சந்தித்து நாங்க தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் ஜெயிக்கிறது உறுதி, நாங்க ஜெயிச்ச உடனே முதல் திட்டவட்டமா போட போற ஒரே சட்டம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது பட ப்ரொமோஷன்களுக்கு நடிகர் நடிகைகள் கலந்து கொள்ள வேணும் அப்படின்றது தான். அதுக்கு நீங்க முழுசா ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு நயன்தாராவை போய் கேட்க நயன்தாராவும் சரி ஓகே இதுக்கப்புறம் நான் நடிக்கிற பட ப்ரொமோஷன்ல கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களாம். ஆனா இதே மாதிரி இன்னொரு மிக முக்கியமான பிரபலமும் பட ப்ரொமோஷன்ல கலந்துக்க மாட்டாரு. அது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளுடைய அல்டிமேட் ஸ்டார் அஜித் தாங்க. அவர்கிட்ட இருந்து தற்போது எந்த ஒரு பதிலுமே வரலையா. தற்போது அவர்கிட்ட இருந்து வர பதிலுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய விஷால் அணியினர். விஷால் அணி எவ்வளவு சொன்னாலும் நம்மளுடைய அஜித் சார் பட ப்ரொமோஷன்ல கலந்து பாருன்னா நினைக்கிறீங்க. எது எப்படியோ நம்மளுடைய அஜித் சார் பட ப்ரொமோஷனுக்கு வந்தார்னா அதுவே அவங்களுடைய ரசிகர்களுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.